வணக்கம் ப்ரோவலே. என்னென்னு சொன்னால் நான் ஒரு ஒரு இடத்துக்கு அயர் வந்தேன் நான். எப்படி என்று சொன்னால் இப்போ எத்தனை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்த ஸ்கூலுக்குள்ளே தான் கொஞ்சம் வந்து நிற்கிறேன். இது வந்து வித்யானந்தா ஸ்கூல். இன்றைக்கு ஒரு ஓட்டம் கொண்டு வந்தேன் நான். அப்போ நிற்கிறேன் பாருங்கோ. இல்லை சில விஷயங்களை என்னால் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன்னு பாருங்க. இது வந்து நான் இங்கே படித்தேன். நான் படித்தேன்னு சொல்ல இயலாது, பள்ளிக்கூடம் போனான். படித்தேன்னு சொன்னால் கேள்வி கேட்டு விட்டுருவியல். பள்ளிக்கூடம் போனான் பள்ளிக்கூடம் போனான். சட்டப்படி இருக்குது எங்களோட அந்த காலம் துவக்கம் இந்த காலம் வரைக்கும் வித்யானந்தா ஸ்கூல் அப்படித்தான் ஒரு ஒரு பெரிய ஒரு இதாக தான் இருக்கும். இந்த அங்கே தெரிகிறது வந்து ஒரு அரங்கம், சுந்தரலிங்கம் அரங்கம்னு சொல்கிறோம். அங்கே தெரிகிற வந்து சுந்தரலிங்கம் அரங்கம்னு சொல்கிறது. இது வந்து ஃபுல் கிரவுண்ட். இப்போ என்னச்சுன்னா ஸ்கூல் நடந்துட்டு இருக்குது. அப்போ வந்து அங்கே போயெல்லாம் வீடியோ எடுக்க இயலாது. வாத்தியார் ஒரு வெளியிலேட்டு இழைச்சி விட்டுருவார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு சில சில விஷயங்களை நான் காட்டுறேன், பார்ப்போம். இது வந்து இது வந்து ஒரு இது இந்த இது இடம் வந்து ஒரு கலைக்கூடம். இது வந்து ஒரு இது வந்து ஒரு கலைக்கூடம். என்னென்னு சொன்னால் இதுகளுக்கு அந்த நிகழ்வுகள் நடக்கிறது, இந்த பிரியாவிடையல் இதுகள் நடக்கிறது. இவ்வளவு தூரம் தானப்பா நான் போகல, அவங்க உள்ளுக்கு போனால் கரைச்சல். இது வந்து இது வந்து இவர் வந்து ஒரு ஒரு அதிபற்ற நினைவு கல்லறை, ஒரு நினைவு கல்லறை. இவற்றை ஒரு அதிபர் இங்கே படிப்பிச்ச அதிபற்ற இது உண்டு. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். என்னென்னு சொன்னால் இதுக்கெல்லாம் வந்து இப்போ சாமான் ஏற்றி நான் வித்யானந்தா ஸ்கூல். இது வந்து ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுன்ற இது கிரவுண்டுன்ற இது மாதிரி நான் ஏற்றி இருக்கிற சாமான் இதுதான். இது அந்த அந்த ஸ்போர்ட்ஸ் விளையாட்டு பிள்ளைகளுக்காண்டி இதாண்டி இருக்குது. ஓகே வணக்கம் உறவுகளே. சாமான் ஏற்றி பறிச்சாச்சு. என்ன சொன்னால் காணொலி ஒன்று போட்டால் முழுவப்படுத்தணும். அப்போ நான் வந்து இறக்கிட்டு இப்போ வந்து ரோட்டில் நிற்கிறேன். ஒரு நல்ல இணல் மரம் ஒன்று நிற்கிது. அப்போ அந்த மரத்துக்குள்ளே நிற்கிறேன், நின்றுட்டு வலிக்கிறா போகிறேன். Okay bye.